ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஒன்பது. பிரகலாதர் பகவான் நரசிம்மரை சாந்தப்படுத்துதல் என்னும் தலைப்பில் பதம் முப்பத்தி நான்கு. தத் சம்பவ கவிரதோன்யத் அபஷ்யமானஸ் த்வாம் பீஜம் ஆத்மனி ததம் ச பகிர்விசிந்த்ய ந அவிந்தத் அப்தசதம் அப்சு நிபஞ்சமானோ ய ஜாதே அங்குரே கதம் உஹோ உபலபேத பீஜம். Word by word meaning. தத் சம்பவ தாமரை மலரிலிருந்து உற்பத்தி செய்யப்பட்டவர். கவி படைப்பின் சூட்சும காரணத்தை புரிந்து கொள்ளக்கூடியவரான பிரம்மதேவர். அத தாமரையிலிருந்து அன்வத் வேறெதையும் அபஷ்யமான காண முடியவில்லை. துவாம் நீங்கள், பீஜம் தாமரைக்கு காரணமான, ஆத்மனி தனக்குள்ளேயே, தத விரிவடைந்து, ச பிரம்மதேவர், பகி விசிந்திய வெளியில் இருப்பதாக கருதி, ந இல்லை, அவி அவிந்தத் உங்களை புரிந்து கொண்டார். அப்தசதம் நூறு தேவ ஆண்டுகளுக்கு, அப்சு நீருக்குள், நிமஜ்ஜமான மூழ்கிச் சென்று, ஜாதே அங்குரே விதை முளைத்து கொடியாக வளரும்போது, கதம் எவ்வாறு, ஜாதே அங்குரே விதை முளைத்து கொடியாக வளரும்போது, கதம் எவ்வாறு, உக பகவானே, உபலபேத ஒருவனால் காண முடியும், பீஜம் முன்பே முளைத்து வளர்ந்துவிட்ட விதையை. டிரான்ஸ்லேஷன். அந்த மிகப்பெரிய தாமரை மலரிலிருந்து பிரம்மா உற்பத்தியானார். ஆனால் நிச்சயமாக பிரம்மாவால் அந்த தாமரையை தவிர வேறெதையும் காண முடியவில்லை. ஆகவே நீங்கள் வெளியில் இருப்பதாக கருதிய பிரம்மதேவர் நீருக்குள் மூழ்கி நூறு ஆண்டு காலமாக நூறு தேவ ஆண்டுகள் அந்த தாமரையின் பிறப்பிடத்தை அறிய முயன்றார். ஆனால் விதையானது முளைத்த பிறகு மீண்டும் அந்த விதையை காண முடியாது என்பதால் உங்களை பற்றி அவரால் எதையும் தெரிந்து கொள்ள முடியவில்லை. பர்போர்ட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். இது பிரபஞ்ச தோற்றத்தை பற்றிய வர்ணனையாகும். பிரபஞ்ச தோற்றத்தின் வளர்ச்சியானது ஒரு விதை முளைப்பதற்கு ஒப்பானதாகும். பஞ்சானது நூலாக மாற்றப்பட்டதும் பஞ்சு கண்ணுக்கு புலப்படுவதில்லை. நூலானது துணியாக நெய்யப்பட்டதும் நூல் கண்ணுக்கு புலப்படுவதில்லை. அவ்வாறே கர்ப்போதகசாயி விஷ்ணுவின் நாபியிலிருந்து உற்பத்தியான விதை பிரபஞ்ச சிருஷ்டியாக உருவெடுத்ததும் அந்த பிரபஞ்ச சிருஷ்டியின் காரணம் எங்குள்ளது என்பதை ஒருவரால் புரிந்து கொள்ள முடியாது என்பது முற்றிலும் சரியானதே. நவீன விஞ்ஞானிகள் வெட்டி துண்டு கொள்கையின் மூலம், சங் தியரி மூலம் சிருஷ்டியின் மூலத்தை விளக்க முயற்சி செய்கிறார்கள். ஆனால் அத்தகைய ஒரு வெட்டி துண்டு எவ்வாறு வெடித்திருக்கக்கூடும் என்பதை யாராலும் விவரிக்க இயலவில்லை. ஆனால் மொத்த பௌதீக சக்தியானது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் பார்வையின் காரணத்தால் மூன்று ஜட இயற்கை குணங்களால் கிளர்ச்சியூட்டப்பட்டது என்று வேத இலக்கியம் தெளிவாக கூறுகிறது. அதாவது வெட்டி துண்டு கொள்கைப்படி அந்த வெட்டி துண்டு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரால் வெடிக்கச் செய்யப்பட்டது என்பது தெளிவாகிறது. இவ்வாறாக பரம காரணமாகிய பகவான் விஷ்ணுவை எல்லா காரணங்களுக்கும் மூல காரணமாக ஒருவன் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஒன்பது பிரகலாதர் பகவான் நரசிம்மரை சாந்தப்படுத்துதல் என்னும் தலைப்பில் பதம் முப்பத்தி நான்குடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரே போல்.